Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
விநாயகரை நம்ம வழக்கம் போல எங்க பார்த்தாலும் இப்படி ரெண்டு தடவை குட்டிக்கிறோம், நம்ம வந்து தோப்புக்கரணம் போடுறோம், அவ்வளவுதான் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஸ்பெசிபிகேஷன்ஸ் இருக்கா? இப்படிதான் கொட்டிக்கணும், இப்படிதான் நம்ம வந்து கும்பிடணும், அப்படி ஏதாவது இருக்கா முக்கியமா?
மெதுவா
ம்.
இது 5 தடவை குட்டிக்கணுங்க ஐயா.
5 முறை. ம்.
எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் உங்களுக்கு பலன் அடையணும், நீங்க பலன் அடையணும், யாரா ஒருத்தருக்கு பலன் அடையணும்.
ம்.
இந்த அமிர்த கலசம் ஒண்ணு இருக்கும். இப்படி நீங்க இது பண்ணும்போது ஆக்டிவேட் ஆகும்போது அது டில்ட் ஆகுதுங்க.
ம்.
லைட்டா சாயும் பொழுது அந்த அமிர்தம் வந்து அப்படியே உடம்பு வழியா அப்படியே போயிட்டு மூலாதாரம்னு பொழுதெல்லாம் தாங்கள் ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறீர்களோ அப்பொழுது 5 முறை தாங்கள் குட்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப ரொம்ப பொதுவானது. அதான் நம்ம எந்த காரியம் ஆரம்பிச்சாலும் நம்ம குட்டிட்டு தான் ஆரம்பிப்போம்.
ஏன் இந்த அக்னி நட்சத்திரம்ங்கிறது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு?
நம்ம ஏற்கனவே பார்த்தோங்க ஐயா, மாதங்கள் எப்படி மாறுதுங்க. ஒரு மாதத்துல இருந்து ஒரு மாதம் சூரியன் வந்து
ம்.
பிரபஞ்சம் முழுக்க சிவலிங்கத்துக்குள்ள இருக்குன்னு பார்த்திருக்கோம்.
ஆமா.
அப்ப மேல என்ன பண்ணுவாங்க ஐயா, மேல வந்து தாரா பாத்திரம்னு அதை வச்சு தண்ணீர் வந்து அப்படியே உள்ளே அப்படியே மெல்லிசா அப்படியே விழுற மாதிரி இருக்கும்.
ம். கொட்டிண்டே இருக்கும். ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி வந்து ரொம்பவே பரபரப்பாக நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிற ஆர்வத்துல எதை கேட்கறது, இதை கேட்கறதா அதை கேட்கறதா அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல நாம என்னென்ன தோணுதோ எல்லாத்தையுமே நாம கேட்டுறோம். சில விஷயங்கள் நம்ம வந்து ஏற்கனவே கேட்டிருப்போம், ஆனாலும் இப்பவும் நமக்கு கேட்கணும் அப்படின்ற நமக்கு ஒரு தோன்றுதல் ஏற்படுகிற பொழுது தயங்காம நாமளும் கேட்போம். அதுக்கு சிவாச்சாரியார் ஐயாவும் முடிந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, புதிய விளக்கங்கள் கருத்துக்களோட சொல்லுவாங்க. அப்படி இந்த எபிசோட்ல நாம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். அதுதான் அக்னி நட்சத்திரம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஐயா, நம்ம ஆக்சுவலா அக்னி நட்சத்திரம் பத்தி பேசலாம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்க ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருந்தீங்க, இந்த விநாயகருக்கு குட்டிக்கிறது பத்தி நான் சொல்றேன், விநாயகரை பத்தி சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. விநாயகரை நம்ம வழக்கம் போல எங்க பார்த்தாலும் இப்படி ரெண்டு தடவை குட்டிக்கிறோம், நம்ம வந்து தோப்புக்கரணம் போடுறோம், அவ்வளவுதான் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஸ்பெசிபிகேஷன்ஸ் இருக்கா? இப்படிதான் கொட்டிக்கணும், இப்படிதான் நம்ம வந்து கும்பிடணும், அப்படி ஏதாவது இருக்கா முக்கியமா?
இருக்குங்க. இது ரொம்ப முக்கியமானது, ரொம்ப அடிப்படையானது.
ம். ம்.
நம்ம சாஸ்திரங்கள்ல சொல்ற எந்த விஷயத்துக்குமே எப்படி யூசர் மேனுவல், ஒரு பொருள் நீங்க வாங்கும் பொழுது யூசர் மேனுவல் கொடுப்பா, அந்த பொருளை எப்படி நம்ம பயன்படுத்துதல் அப்படின்னு கொடுக்குற மாதிரி எந்த கிரியை ஆனாலும் எந்த செயலாக இருந்தாலும், நீங்க ஒரு தூபம் காட்டுறதா இருக்கட்டும், தீபம் ஆகட்டும், எல்லா செயல்களும் எப்படி செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ஓ.
ஓ மனசு இருந்தா போதும் எப்படி வேணா செய்யலாம் அப்படின்னா கிடையாதுங்க. அது ஆரம்ப நிலையில இருக்கலாம்.
ம். ம்.
தெரியாத பொழுது நீங்க ஒரு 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 இன்ட்ரெஸ்ட், இப்ப ஒரு குழந்தை படிக்கும் பொழுது ஏ சொல்றது முன்ன பின்ன சொல்ல விட பரவாயில்ல, மேல் லெவல்ல போகும்பொழுது அப்படியே சொல்ல முடியாது.
ம்.
ஸோ அப்ப எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கு.
முடியாது.
இந்த பிள்ளையார் குட்டி கொள்ளுதல்ன்றது என்ன ஆகுது, இங்க வந்து இப்படி இப்படி வச்சுக்கணுங்க.
ம். ம்.
முஷ்டின்னு பேருங்க, முஷ்டின்னு பேரு இது.
ம். ம். ம்.
முஷ்டி இப்படி மாதிரி வச்சுட்டு இந்த இரண்டு விரல்கள், அதாவது எத்திர எத்திர கிரியாரம்பே, அதுக்கு உரிய பதம் சொல்லிட்டு அப்படி நான் சொல்றேங்க ஸ்லோகம்.
ம். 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 ம்.
எத்திர எத்திர கிரியாரம்பே முஷ்டிபியாம் மூர்த்னி தேசிகா. மூர்த்னினா மூர்தான தலை, இந்த பக்கம்.
ம். ம். ம்.
விநாயகம் நமஸ்கிருத்திய குட்டணம் பஞ்சவாரகம். எவ்வளவு தடவை குட்டிக்கிறது அப்படின்னும் பொழுது 2 தடவையா, 5 தடவையா, 10 தடவையானா 5 தடவை தான்.
ம். ம்.
எவ்வளவு தடவை குட்டி, முதல்ல குட்டிக்கணும்னு இருக்கு. எங்க குட்டிக்கணும்?
ம். ம்.
தலையில தான் குட்டிக்கணும்.
ம்.
எவ்வளவு தடவை குட்டிக்கணும்? 5 தடவை தான் குட்டிக்கணும்.
ஓகே.
குட்டணம் பஞ்சவாரகம்.
ம்.
பஞ்சனா 5, பஞ்சபூதங்கள்னால ஆக்கப்பட்டதுனால அதை நம்ம ஆக்டிவேட் பண்றோம்.
ம். ம். ம்.
அமிர்தம் யத் சுஷும்னாயாம் சரிதாமிவ சாகரம்னு இந்த அமிர்தம்னு இங்க எல்லாருக்குள்ளயும் இந்த அமிர்தம் இருக்குங்க. இங்க இந்த இடத்துல அமிர்தம்னா நெக்டர்.
ம்.
அது என்ன ஆறுது, அமிர்தம் வந்து அது எப்படி ஒரு தண்ணீர் நதியானது கடலை சென்று அடைகிறதோ அது போன்று இங்க அமிர்த கலசம் ஒண்ணு இருக்கும். இப்படி நீங்க இது பண்ணும்போது ஆக்டிவேட் ஆகும்போது அது டில்ட் ஆகுதுங்க.
ம். ம்.
லைட்டா சாயும் பொழுது அந்த அமிர்தம் வந்து அப்படியே உடம்பு வழியா அப்படியே போயிட்டு மூலாதாரம்னு நம்ம உடம்புல கீழே இருக்கக்கூடிய பகுதிக்கு மூலாதாரம்னு பேருங்க.
ம்.
எல்லாத்துக்கும் ஆதாரம் அதுதான்.
ம்.
நம்ம பேசக்கூடிய சக்தி எல்லா ஆற்றலும் அதுக்குள்ள இருக்குங்க.
ம். ம்.
எல்லா சக்கரத்துக்கும் அடிப்படை மூலாதாரம் வந்தா கணபதி அங்கதான் இருக்காருங்க.
ம்.
மூலாதாரஸ்த விக்னேஷம் பிராபிய கர்ம சுபாவகம்னு நம்ம குட்டி கொள்ளும் பொழுது இங்க ஒரு அமிர்த கலசம் இருக்கு. இந்த இடத்துல கலசத்தை நம்ம இப்படி நம்ம 5 தடவை குட்டி கொள்ளும் பொழுது லைட்டா டில்ட் ஆகுது.
ம்.
இந்த அமிர்தம் டில்ட் சாயும் பொழுது என்ன ஆகும், உள்ளுக்குள்ள முழுமையா இருக்கும் பொழுது தண்ணீர் முழுக்க குடம் முழுக்க தண்ணி இருக்கு. லைட்டா சாயறது என்ன ஆகும், மெதுவா தண்ணீர் விழும்.
அது அப்படியே வடியும் நம்ம. ம்.
மெதுவா லைட்டா டில்ட், அப்படியே கவுக்கல டில்ட் ஆகுது.
ம். ஆ, ஆ, ஆ.
அப்ப அந்த அமிர்தம் வந்து அப்படியே நம்ம உடம்பு முழுக்க அப்படியே நிறைவாகும் பொழுது உங்களுக்கு அந்த பிளிஸ்ஸுங்க, ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குங்க.
ம்.
நீங்க அதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். நல்லா கண்ணை முடிக்க வேண்டியது, நிமிர்ந்து உட்காந்துக்க வேண்டியது.
ம்.
அப்புறம் அமிர்தம் யத் சுஷும்னாயாம் சரிதாமிவ சாகரம் மூலாதாரஸ்த விக்னேஷம் பிராபிய கர்ம சுபாவம், மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய கணேசருக்கு சென்று விடுகிறது அப்படின்னு. அஸ்தௌச்ச வாமசவ்யோச்ச முஷ்டிமுத்ராம் முஷ்டிமுத்ராம் பிரகல்பயேத்துன்னுங்க. அஸ்தௌச்ச வாமசவ்யோச்ச, இடது வலது இந்த ரெண்டும் எடுத்துக்கணும். ஒரு கையில மட்டும் குட்டி கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறோம், ரெண்டு கையால குட்டிக்கணும்.
ம்.
முஷ்டி முத்ராம் பிரகல்பயேத்து மத்தியமா அங்குலி பிஷ்சைவ மஸ்தகே சம்பிரதாடையேத்துன்னு. மத்தியமான நடு விரல்ங்க, அங்குலினா மோதிர விரல்ங்க.
ம். ம்.
இந்த இரண்டு விரல்ங்க மத்தியமா அங்குலி பிஷ்சைவ மஸ்தகே தலையில் சம்பிரதாடைய, தாடையத்துனா அடிக்கிறது, சம்பிரதாயத்தை மெதுவாக தட்டி கொள்ள வேண்டும், மெதுவாக.
ம். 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 ம்.
1 2 3 4 2, அந்த ரெண்டு விரல் தான் படணுங்க.
ஸோ அந்த அந்த 2 ஃபிங்கர் தான் படணும்.
எந்த விரல் படணும்?
நம்ம மொத்தமா எல்லாத்தையும் தட்டிக்க கூடாது.
நடு விரல். அது தவறு இல்லைங்க, தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான்.
பட்டிக்கலாம்.
இப்ப நம்ம இவ்வளவு நாளா பண்ணலன்னு கவலைப்பட வேணாம், இப்ப தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
அடுத்து வரக்கூடிய குழந்தைங்க நம்ம சொல்லி தர போறோம்.
ம். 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 ம்.
இப்ப இது ஒரு பெரிய வாய்ப்பு நீங்க கொடுக்குறீங்களே Sakthi Vikatan மூலியமா விஷயங்களை எளிமையாக நமக்கு தெரிவிப்பதற்குங்க.
ஆமா, ஆமா. ம். ம். ம்.
உங்களுக்கு தான் நன்றி மறுபடியும்.
<laughs>
அதனால இது இத்தனை நாளா வாய்ப்பு கிடைக்கல இது மாதிரி தெரிவிக்கிறதுக்கு. சில இடங்களை சொல்லியிருப்போம், பல மக்களுக்கு சேர்றதுக்கு.
ஆமா. ம். ம். ம்.
அப்ப இந்த ரெண்டு விரல் மெதுவா
ம்.
இது 5 தடவை குட்டிக்கணுங்க ஐயா.
5 முறை.
ஸோ ஆனா முஷ்டி இப்படிதான் வச்சுக்கணும், இப்படி வச்சுக்கணும், இப்படி வச்சுட்டு இப்படி இந்த இந்த ரெண்டு விரல் மெதுவா படணும்.
சரி. ம். ம். ம்.
இந்த படும்பொழுது என்ன நினைக்கணும், இங்க இருக்கிற அந்த அமிர்தம் வந்து அமிர்த கலசம் லைட்டா டில்ட் ஆகி அமிர்தம் வந்து உடம்பு முழுக்க வியாபிச்சிருக்கு.
ம்.
மெயினா பிள்ளையார் எப்படி நதிகள் எல்லாம் கடல்ல போய் சேர்றதோ எல்லா இடத்துலயும் பரவி அது எங்க போய் சேர்றதோ மூலாதாரத்துல இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு போய் சேர்றது அப்படின்னு நினைக்கணும்.
ம். போய் சேர்றது. ம்.
அப்போ ஒரு மந்திரம் சொல்லணும்.
ம்.
அது பொதுவா எல்லாரும் சொல்லுவாங்க விஷ்ணும்னு அதுல ஒரு பதம் வருங்க.
ம். ம்.
அது எல்லாரும் சொல்லுவாங்க மகாவிஷ்ணுவை சார்ந்த மந்திரம்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படி இல்லை, நம்ம ஆகமங்கள்ல பொதுவா சாஸ்திரத்தை சொல்லும்போது விஷ்ணுனா சர்வ வியாபின்னு அர்த்தங்க.
ம்.
அனைத்து இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருப்பவர்.
ம்.
நம்ம எந்த கடவுளை சொன்னாலுமே அனைத்து இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருப்பவர், ஃபார்ம்லெஸ்ஸா இருக்கார், நமக்குன்னு ஃபார்ம் எடுத்திருக்கார்.
ம். ம்.
இங்க சொல்லும் போது இந்த மந்திரம் சொல்லுவாங்க, எல்லாம் பிரசித்தமான மந்திரம் தான்.
ஆ, ஆ, ஆ.
சுக்ல சொல்றீங்களா, சுக்ல அம்பர தரம், சுக்லாம்பரதரம்.
ம். சுக்ல அம்பர தரம். சுக்லாம்பரதரம்.
அம்பரம்னா ஆடைங்க ஐயா, சுக்லன்னா வெண்மை, தரம்னா தரிச்சுன்னு இருக்கிறது.
ம். ம். ம்.
எந்த ஆடை அவர் தரிச்சுட்டு இருக்கார்?
ஓ! வெண்மையான ஆடையை தரிச்சுட்டு இருக்காரு.
வெண்மையான ஆடை. சுக்ல அம்பர சுக்லாம்பர தரம், சுக்லாம்பரதரம் அப்படின்னா வெண்மையான, எப்படி இருக்கார் பிள்ளையார்?
அம்பர. ம். சுக்லாம்பரதரம். ம்.
வெண்மையான ஆடையை உடுத்தி கொண்டிருக்கிறார்.
ம்.
விஷ்ணும், விஷ்ணும்னா என்னன்னு பார்த்தோம், அனைத்து இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருப்பவர்.
வியாபித்து இருக்கக்கூடிய. ம்.
எங்க இருக்கார்? அப்ப எல்லாருக்குள்ளயும் மூலாதாரம்னு பேருங்க. மூலாதாரம்னு நம்ம உடம்புல கடைசியில கீழே இருக்கிற பகுதிக்கு மூலாதாரம்னு எல்லா சக்தியும் அங்க, குண்டலினி சக்தி எல்லாம் அங்கதான் நிறைஞ்சிருக்குங்க.
ம். ம்.
மூலாதாரத்துல இருந்தா சக்கரங்கள் ஆக்டிவேட் ஆகுதுங்க, நமக்கு சக்தி கிடைக்குதுங்க.
ம்.
ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃபார்முக்கு கணேசர்னு பேருங்க.
ம். ம்.
ஸோ விஷ்ணும்னா அப்ப எல்லாருக்குள்ளயும் இருக்கார், உங்களுக்குள்ளயும் இருக்கார், எங்குள்ள இருக்கார், எல்லாருக்குள்ளயும் இருக்கார் விஷ்ணு.
ஆமா, ஆமா. ம்.
இந்த இடத்துல விஷ்ணு கணபதியை பார்க்கிறோம்.
ஓகே.
சசிவர்ணம், சசினா சந்திரனுங்க, குளிர்ச்சியா இருக்கார்.
ம். ம்.
பிள்ளையார் பாருங்களேன், பிள்ளையார் எப்ப பார்த்தாலுமே குளிர்ச்சியா இருப்பார், ரொம்ப ஃப்ரெண்ட்லி காட் அவரு.
கூலா இருப்பாரு. ஆமா, ஆமா.
சசிவர்ணம். சதுர்புஜம், நான்கு கைகளை உடையவர், நான்கு கைகள் அவருக்கு.
நான் ஆமா, ஆமா. ம்.
பாசம், அங்குஷம், லட்டுக்கம், இந்த வரதம்னு அது மாதிரி இருக்கும்.
ம்.
அப்புறம் இங்க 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 இதுன்றது தந்தம்ன்றது வேற.
ம். ம்.
பொதுவா நான்கு கைகள் உடையவர். சதுர்புஜம்.
ம்.
பிரசன்னவதனம், பிரசன்னவதனம்னா பொதுவா பிரசன்னன்னா நல்லா சிரித்து கொண்டு ஒரு ஒரு பிளீசிங்கா அப்படியே சந்தோஷமா இருக்கக்கூடிய பொதுவான அர்த்தம்.
ம். ம். ம்.
இங்க பிரசன்னவதனம்னா என்னன்னா அதுதான் இது வேறுபடுத்துறது, இது பிள்ளையாருக்குரியதுன்னு.
ம்.
மத்த வாரணஹா யானை முகத்தை உடையவர்னு அர்த்தம்.
ஓ!
பொதுவா பிரசன்ன வதனம்னா ஒரு பிளசண்டா அப்படியே ஸ்மைல், அப்படியே ஸ்மைலா வச்சுக்கிறது.
ம். ம். ம்.
இந்த இடத்துல மத்தவாரணகான்னு யானை முகத்தை உடையவர்னு அர்த்தம் சொல்றாங்க. பிரசன்ன வதனம், வதனம்னா முகம், பிரசன்ன வதனம் என்ன இருக்கு, எப்படி இருக்கு அவருடைய யானை முகத்தை உடையவர்.
ஓகே, புரியுது. பிரசன்னவதனம். ம். யானை முகத்தை உடையவர். ம்.
தியாயேத்து, நான் தியானிக்கிறேன்.
யானை. ம்.
எதுக்கோசம் தியானிக்கிறேன்? எந்த ஒரு காரியமும் காரணம் இல்லாம செய்யக்கூடாதுங்க.
ம். ம். ம்.
சும்மானா பேசிட்டு இருக்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்.
ம்.
எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் உங்களுக்கு பலன் அடையணும், நீங்க பலன் அடையணும், யாரா ஒருத்தருக்கு பலன் அடையணும், வெறும்னே செய்யக்கூடாது.
ம். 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 புரியுது.
அப்ப பிரசன்ன வதனம் தியாயேத்து, நான் தியானிக்கிறேன். நான் என்ன பண்றேன், நேரா பாக்குறேன்னு சொல்லல, நம்ம தெளிவா இருக்கோம்.
ம். ம்.
நான் தியானிக்கிறேன், எல்லாம் ரூபம் உருவமற்ற அந்த பரம்பொருள் எனக்காக இந்த உருவத்தில் நான் தியானிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்வ விக்ன, சர்வ விக்னன அனைத்து விக்னங்களும் உபசாந்தையே போக்கப்படுவதற்காக.
ம். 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 ஓ! ஓகே.
மறுபடியும் சொல்லாமங்க, சுக்ல அம்பர சுக்லாம்பர தரம், சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்ன உபசாந்தயே சர்வ விக்னோபசாந்தயே.
சொல்லலாம், சொல்லுங்க. சுக்ல அம்பர சுக்லாம்பர தரம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஜியாயேத் சர்வ விக்ன உபசாந்தயே சர்வ விக்னோபசாந்தயே.
அவ்வளவுதாங்க. இது என்னன்னா, இது சொல்லிக் கொள்ளும்போது இந்த 5 தடவை தான் குட்டிக்கணும்.
ம்.
ஓம் சுக்லாம் பரதரம், இது அதாவது நீங்க குட்டிண்டு 5 சொல்லிக்கலாம் மந்திரத்தை.
ம்.
நீங்க 5 தடவை குட்டிண்டு மந்திரம் சொல்லலாம்.
அதுக்கப்புறம் சொல்லணும். ஓகே.
இங்க மந்திரம் சொல்ற வரைக்கும் குட்டின்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம். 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 ம்.
நீங்க இது 5 தடவை குட்டிட்டுங்கோ, உடனே பிள்ளையார் அப்படியே தவறே இல்லை, தவறே இல்லை.
நாங்களாம் அப்படிதான் குட்டிப்போம். <laughs>
எனக்கே பல விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேங்க.
ஆ.
எங்க குழந்தைகள் சில விஷயங்கள் சொல்லுவா, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
புரியுது.
நான் எப்படி நினைச்சுக்கிறேன், அடுத்த பிறவிக்கு நான் ஏர்லியரா தெரிஞ்சுக்கிறேன். தெரியுது, பல பேர் தெரியாம இருக்காளே, அதனால ஒண்ணு தவறு இல்லை, தெரிஞ்சதை நம்ம பகிர்ந்து கொள்றோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவன். என்ன ஆகுதுங்க ஐயா, அப்ப நீங்க ஆக்டிவேட் ஆறீங்க.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
நமக்கு ஆக்டிவேட் ஆகும்பொழுது என்ன ஆகுது, நம்மளால எல்லா காரியங்களும் செயல்படுத்த முடியும். அந்த சோம்பல்தனம் இருக்காது.
ம். ம்.
நமக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும்.
ம்.
நீங்க என்ன செய்றீங்களோ அது கிளாரிட்டி தேவையாயிற்று.
ம். ம். ம்.
அது தரக்கூடியது எத்த எத்த கிரியாரம்பே, எப்பொழுதெல்லாம் தாங்கள் ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறீர்களோ அப்பொழுது 5 முறை தாங்கள் குட்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இது ரொம்ப ரொம்ப பொதுவானது.
ம். ம்.
அதான் நம்ம எந்த காரியம் ஆரம்பிச்சாலும் நம்ம குட்டிட்டு தான் ஆரம்பிப்போம்.
ஆ, புரியுது.
இப்ப நீங்க ஒரு எக்ஸாம் பரீட்சை எழுதுறது கூட குட்டிக்கலாம், நீங்க ஒரு டிராவல் பண்றீங்க குட்டிக்கலாம்.
ம்.
இது ரொம்ப பொதுவானது, எளிமையானது.
ம்.
இந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்திகள்லாம் இருக்குங்க.
புரியுது.
இதெல்லாம் நம்ம ஆக்டிவேட் பண்றதுங்க. இந்த டச் போன் மாதிரி இங்க நம்ம ஆக்டிவேட் பண்றோம்.
ம். ம்.
பஞ்சபூதங்கள்னால ஆன இந்த உடம்புன்றதுனால 5 முறைன்னு இருந்திருக்கலாம்.
புரியுது.
பட் சாஸ்திரம் 5 முறைன்னு சொல்லியிருக்கு. நம்ம அனுமானம் பண்றோம் இந்த 5 முறை இருக்கலாம். ஏன்னா உடம்பை ஆக்டிவேட் பண்றது தானே அந்த சக்தியை.
புரியுது, புரியுது.
அதாவது பல பேருக்கு நம்ம செய்யக்கூடிய கிரியைகள் கேட்பாங்க, இது எதுக்கு பண்றோம், இது எதுக்கு பண்றோன்றாங்க. நம்ம அதுக்கு பதில் சொல்ல முடியாது. நாம் செய்கிறோம், நாம் பலனடைகிறோம்.
ம்.
நமக்கு ஏதோ ஒரு பலன் அடையாம நம்ம செய்வோமா?
புரியுது. கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம போய் ஒரு விளக்கு ஏத்துறோம், விளக்கு ஏத்துறாரு, அவருக்கு என்ன வேற வேலை இல்லையான்றாங்க.
ம்.
பட் அந்த விளக்கு ஏற்றுபவர் அந்த விளக்கை ஏற்றுவதனால் ஏதோ ஒரு பலன் அடைகிறார்.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா.
அவருக்கு ஒரு நம்பிக்கையாவது ஏற்படுதா இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா ஏற்படும்.
ஒரு விளக்கேற்றுறதுனால இருட்டு போறது, ஒரு நம்பிக்கை ஏற்படுது, ஏதோ ஒரு அதிர்ஷ்ட பலன் ஏற்படுகிறது.
ம். ம்.
அதனால் மற்றவர்களுக்கு என்னன்றதான் நான் பொதுவாக சொல்லுவேன்.
புரியுது.
நம்ம முன்னோர்கள் செய்தார்கள், முன்னோர்கள் நம்பிக்கையுடன் செய்தார்கள்.
நாமளும் செய்வோம். ம்.
அதனால இது மாதிரி விஷயங்கள்லாம் அது எளிமையானதுங்க. இது எல்லாருமே செய்யலாம். இதுக்கு எந்த பொருளும் தேவையில்லை உங்களுக்கு.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
இது நீங்க அந்த 5 தடவை வச்சுக்கணும். இந்த விரல் மட்டும் நடு விரலும் மோதிர விரல், அது அங்குலியின் பேர், அங்குலி இயக்கம்னு.
மோதிர விரலும் ஓகே. ம். புரியுதுங்க.
இது மத்தியமா அங்குலி பிச்சைவ மஸ்தகே சம்பிரதாடையே.
ம், ம்.
ரொம்ப சம்பிரதாடையத்துனா மெதுவாக, அழகாக, மென்மையாக.
சம்பிரதாயத்துக்கு. ம். ம். ம்.
நீங்க போட்டு அடிச்சுன்னா குழம்பி போயிடும்.
<laughs> புரியுது.
எவ்வளவு அழகா சொல்றது பாருங்க. ஏன்னா நம்ம எல்லாம் குழந்தைகள் பாருங்க, யூசர் மேனுவல் மாதிரி சொல்லிருக்கு.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அனைவரும் இந்த எல்லாம் வல்ல, ஏன்னா விநாயகர் தான் எல்லாத்துக்கும் அடிப்படைங்க. அந்த உருவத்துக்கு ஒரு சக்தி.
ஓகே. புரியுது. கண்டிப்பா.
ஔவையார்னா வழிபட்டிருக்காவா, நேரா பார்த்திருக்காளே. பிள்ளையார் வந்து அப்படியே தூக்கி கைலாசத்துக்கு கூட்டு போயிருக்காளே.
ம். புரியுது.
இதெல்லாம் நமக்கு அண்மையில ஒரு சில ஆயிரம் ஆண்டுகளுக்குள்ள நடந்த விஷயங்கள்ங்க. அது மாதிரி நம்ம வந்து அந்த வழிபட்டு நாம் அந்த பயனை அடையலாங்க.
ஆமா, ஆமா. புரியுது, புரியுது.
பிள்ளையார் சொல்றது இது கண்டிப்பா எல்லாரும் பண்ணணும். அந்த பிள்ளையார் வழிபாட்டுல இது ரொம்ப முக்கியமானதுங்க.
நிச்சயமா. ரொம்ப முக்கியமானது.
பிள்ளையாரை கொட்டிக் கொள்ளுதல்.
Okay, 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 okay. நல்ல விஷயம். ஓகே. நாம இந்த வாரம் பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்ட அந்த அக்னி நட்சத்திரம், அந்த காலகட்டம் பத்தி பேசுவோம் நம்ம.
ம்.
பொதுவா இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்துல அது வந்தாலே 2 விஷயம், ரொம்ப ஹீட்டு ஜாஸ்தியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருக்கு. 2வது அந்த காலகட்டத்துல வந்து சுபகாரியங்கள்லாம் எதுவும் செய்ய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கால இது இருக்கு. ஏன் இந்த அக்னி நட்சத்திரம்ங்கிறது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது?
நம்ம ஏற்கனவே பார்த்தோங்க ஐயா, மாதங்கள் எப்படி மாறுதுங்க. ஒரு மாதத்துல இருந்து ஒரு மாதம் சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்வதுதான் மாத பிறப்பு என்று பார்த்தோம்.
ம். ம்.
சாந்திரமானபடி அமாவாசைக்கு அடுத்த நாள் சாந்திரமான மாதம், சௌரமானம் சூரியனின்படி இந்த மேஷ ராசியிலிருந்து விருஷப ராசி, வைகாசி மாசம், சித்திரையிலிருந்து அப்படின்னு பாக்குறோம்.
ம்.
இப்ப நமக்கு பொதுவா அந்த சித்திரை மாதம்ன்றது எந்த ராசியில இருக்கு? மேஷ ராசியில இருக்கு.
ஆமா.
சூரியன் உச்சம்.
ஆமா.
அங்க இருந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்குரிய நட்சத்திரங்கள் என்னென்ன?
ம்.
அஸ்வினி, பரணி, கிருத்திகையுடைய முதல் பாதம்.
ஆமா.
அப்புறம் ரிஷப ராசியில கிருத்திகையுடைய மற்ற 3 பாதங்கள், ரோஹிணியுடைய 4 பாதங்கள், அப்புறம் மிருகஷிரா ஒரு அம்சம்.
ஆமா. ம்.
இதுதான் பொதுவா அந்த நட்சத்திரங்களுடைய அம்சங்கள் ராசியில் இருக்கு.
ஆமா, ஆமா. ம்.
அப்ப சித்திர மாதம்னா என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பார்த்தோம். அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு பார்த்தோம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை இருக்கு.
பரணி இருக்கு. கிருத்திகை இருக்கு. ம்.
அப்ப அந்த பரணி நட்சத்திரம் இருக்கு பாருங்க, அஸ்வினியை விட்டுடுங்கோ, இந்த பரணி நட்சத்திரத்துல 3வது பாதம் அன்னைக்கு எங்க எப்ப அன்னைக்கு சூரியன் இருக்காரோ அந்த இடத்துல அன்னைக்குதான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பம்.
ம். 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 ஓ!
ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வருடம் பார்த்தோமானால் இந்த விஸ்வாவசு ஆண்டு மே மாதம் 4ஆம் நாள், மே 4th 2025 அன்னைக்கு இது ஆரம்பிக்கிறதுங்க, அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறதுங்க.
ம். ஓகே. ம். ஞாயிற்றுக்கிழமை. ம், ம், ம். ம், ம். அக்னி நட்சத்திரம் தொடங்குறது. ம்.
அது வந்து ரோஹிணி முதல் பாதம் வரைக்கும், முதல் பாதம் முடிகிற வரைக்கும் சூரியன் அக்னி 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் வந்துட்டார் பரணியில.
ம்.
அப்புறம் என்ன இருக்கு? கிருத்திகா நட்சத்திரம், அதுல 4 பாதங்கள், 4 பாதங்கள் வந்துட்டார்.
ஆமா. ம், ம், ம்.
அப்புறம் ரோஹிணியில ஒரு பாதம் முடிக்கிறார்.
ம். ம்.
அதை முடிக்கும் பொழுது அது வரைக்கும் அக்னி நட்சத்திரம்.
ம்.
ஓகே.
இது பூர்த்தி. இந்த பீரியட்ல என்னன்னா, அது இந்த தடவை மே 28ஆம் தேதிங்க, வைகாசி 14ன்னு நினைக்கிறேங்க, அன்னைக்கு பூர்த்தியா இருக்குங்க.
ஓகே. ம். சரிங்க, சரி. சரி, சரி.
இந்த நாட்கள் 24 நாட்களோ அந்த ஒரு கணக்கு வருங்க, இந்த எவ்வளவு நாட்களோ அப்போ வந்து அந்த வெப்பம் வந்து கடுமையா இருக்கும், ரொம்ப கடுமையா இருக்குங்க.
ம், ம், ம். ஓ! ம்.
இப்போ லக்கிலி நமக்கு அந்த ஸ்கூல்ஸும் பார்த்தீங்கன்னா சம்மர் ஹாலிடேஸ்ன்னு சொல்லி விட்டுடுறா அந்த சமயத்துல.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த சமயத்துல என்ன பண்ணுவோம், ஏற்கனவே பார்த்தோம், ஆலயங்கள்ல நம்ம பூஜை செய்யக்கூடியது இந்த சிவலிங்காக்காரமா சுவாமி இருக்கிறது எல்லாமே பிரபஞ்சத்துக்கு சக்தி தரக்கூடியதுன்னு பார்த்தோம்.
ம்.
எப்படி ஒரு சேட்டலைட் நல்லா பராமரிச்சாதானே நமக்கு அந்த கனெக்டிவிட்டி வருது, நமக்கு ஒரு தேவை மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் நல்லா இருந்தா தானே நமக்கு எலக்ட்ரிசிட்டி வருது, ஒரு ஃபோன் கனெக்ஷன் ஒன்று பண்ற அது மாதிரி எல்லாமே அந்த சம்பந்தம் மெயின் போர்ட்டல் மாதிரி ஆலயம் ரொம்ப முக்கியம்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்.
ம். ஆமா, ஆமா. ஆமா. ம். புரியுது. ஆமா.
அப்ப இந்த வெக்க கடுமையா இருக்கே, வெயில் கடுமையா இருக்கே, நம்ம என்ன பண்றதுன்னு பார்க்கும் பொழுது ஆலயங்கள் என்ன செய்வாங்க ஐயா, தாரா பாத்திரம்னு சிவபெருமானுக்கு மேல சிவலிங்கம் பார்த்திருக்கோம், பிரபஞ்சம் முழுக்க சிவலிங்கத்துக்குள்ள இருக்குன்னு பார்த்திருக்கோம்.
ம், ம். ம். ஆமா.
அப்ப மேல என்ன பண்ணுவாங்க ஐயா, மேல வந்து தாரா பாத்திரம்னு அதை வச்சு தண்ணீர் வந்து அப்படியே உள்ளே அப்படியே மெலிசா அப்படியே விழுற மாதிரி இருக்கும், மெலிசா இருக்கும், கண்டினியூஸா இருக்கும்.
ம். சொட்டிண்டே இருக்கும். ம். ம்.
அது என்ன ஆகுது, அந்த உலகம் முழுக்க ஒரு குளிர்ச்சி கிடைக்கும்.
ம்.
கம்பேரிட்டிவ்லி ரொம்ப வெக்கையா இருக்காது.
புரியுறது.
முன்னாடிக்கு இது கொஞ்சம் ஓரளவுக்கு குளிர்ச்சியா இருக்கும்.
ம், ம்.
பூமியெல்லாம் நம்ம நினைக்கிறோம் நாங்க வெக்கையா தான் இருக்கு, நான் ஏசி ரூம்ல போனாதான் குளிர்ச்சியா இருக்கு. நான் சொல்றது நம்ம மட்டும் இல்ல, பிரபஞ்சம்ன்றது ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு.
ம்.
இந்த எல்லா எவ்வளவோ காடுகள், எவ்வளவோ மலைகள், எவ்வளவோ கடல்கள், எவ்வளவோ பிரம்மாண்டமா இருக்கு.
ஆமா. ம். ம்.
நமக்கு எவ்வளவுங்க தெரியும் நமக்கு.
அத சொல்லுங்க.
இது அனைத்திற்கும் ஒரு அமைதி தர வேண்டி அப்ப நம்ம ஆகமங்கள் என்ன சொல்றது, இந்த காலகட்டத்தில் சிவபெருமானுக்கு இது மாதிரி வழிபடுங்கள்.
ம். ம். ம்.
மென்மையா துணியும் பாத்தீங்கன்னா அலங்காரம் ரொம்ப பண்ண மாட்டாங்க, ரொம்ப மென்மையா பண்ணுவாங்க.
ம், ம்.
துணியை ரொம்ப அந்த பட்டு துணினா இல்லாம ரொம்ப லைட்டுக்கு துணியா, நம்ம எப்படி அந்த வெயில் காலத்துல ரொம்ப மெலிசா தரிச்சுக்கிறோம், அது மாதிரி சிவபெருமானுக்கு அந்த சமயத்துல பண்ணக்கூடியது.
ம். ம்.
பொதுவா கிரகப்பிரவேசம், அந்த அந்த இது அந்த அந்த இதுக்கு அந்த பூமியை வெட்டுறது, இது மாதிரி விஷயங்கள் இந்த சமயத்துல பண்ண மாட்டாங்க.
ம். ஓ!
சுபமே பண்ண, எல்லா சுபமும் பண்ணக்கூடாதுன்னு அப்படி இல்லை, பண்ணுவா கல்யாணம் பண்ணலாம், உபநயனம் பண்ணுவா.
ஆனா கல்யாண முகூர்த்தங்கள்லாம் வருதே! சுப முகூர்த்தங்கள்லாம் வருதே! ம், ம், ம்.
இந்த கிரகப்பிரவேசம் மாதிரி பண்ண மாட்டா.
ஓகே.
பூமி தோன்றது, நம்ம விதை விதைக்கிறது, இதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ம். அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
அது பண்ண மாட்டாங்க.
மற்றபடி கல்யாணங்கள், திருமணங்கள்லாம் பண்ணலாம்.
கல்யாணங்கள் பண்ணுவா, கல்யாணங்கள் உபநயனங்கள் பண்றா.
ஆமா, சுப முகூர்த்தங்கள் வருது.
சில சம்பிரதாயங்கள்ல பண்ணலன்னா அவ சௌகரியம், பண்ணக்கூடாதுன்னு இல்லை.
ஆமாமா. ம். ஓகே.
பட் விதை விதைக்க மாட்டா. ஏன்னா அந்த அக்னி என்ன பூமி பாருங்களேன், இதுவா இருக்கிறதுனால பண்ண மாட்டா.
ஆமா, ஆமா. ம்.
கிரகப்பிரவேசம் பொதுவா பண்ண மாட்டா. கத்திரின்னு சொல்லுவா, கத்திரி வெயில்ல பண்ண மாட்டா, வழக்கம் பண்ண மாட்டா.
ம், ம். ஓகே, ஓகே, ஓகே. இல்ல அந்த காலகட்டத்துல நாம ஸ்பெஷலா ஏதாவது வழிபாடுகள் செய்யல நல்லது அப்படின்னா, எப்படிப்பட்ட வழிபாடுகள் செய்யலாம்?
இரண்டு வழிபாடுகள், சுவாமிக்கு வழிபாடு ஏற்கனவே சொன்ன நிறைய நீங்க அந்த ஜலம் அபிஷேகம் பண்றது.
ம்.
நம்ம வீட்டுல பண்ணும்போதுங்க ஐயா, நீங்க வீட்டுல உங்க வீட்டுல சிவலிங்காக்காரமா சுவாமி இருந்தாருன்னா நீங்க சுவாமிக்கு நிறைய அபிஷேகம் பண்ணலாம்.
ம். ம்.
குளிர்ச்சி தரக்கூடியதா இளநீர் இது போன்ற அபிஷேகம் பண்ணலாம்.
ம்.
அபிஷேகம் பண்ணி அது பண்ணலாம்.
ம்.
பொதுவா சிவபெருமான் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளயும் இருக்கா நம்ம பார்த்திருக்கோம் பாருங்க.
ஆமா.
மக்களுக்கெல்லாம் தண்ணீர் பந்தல் மாதிரி நம்ம வைத்து கொடுக்கலாம், மோர் கொடுக்கலாம், இளநீர் கொடுக்கலாம்.
ம். ம்.
நம்மளால என்ன முடியுதோ அது மாதிரி பறவைகள் அவளுக்கெல்லாம் நீங்க தண்ணீர் வைக்கலாம்.
ம்.
நம்ம வீட்டு பால்கனில சின்ன ஒரு பாத்திரம் வச்சு காக்கா குருவிகள் அவள்லாம் இருக்கா பாருங்க, அவ இல்லாம சிவன் தானே.
ம். ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அவர்கள் திருப்தி அடைய நம்ம ஒரு 10 குருவிகளுக்கு கொடுக்கலாமே.
நிச்சயமா.
அது மாதிரி ஒரு 10 பேருக்கு தெருவுல நடக்கிற அவளுக்கு தண்ணீர் பந்தல் வச்சு கொடுக்கலாம்.
ம், ம், ம்.
என்ன முடியறதவங்க ஐயா அது பண்ணலாம். ஒரு பக்கம் பூஜைன்னும் பொழுது இது மாதிரி சிவபெருமான் மேல தாரா பாத்திரம் மாதிரி வைக்கலாம். அது மாதிரி நம்ம சின்னதா கூட வீட்டுல கூட வைக்கலாங்க ஐயா.
ம், ம்.
வீட்டுல வச்சு வைக்கலாம். இல்லைன்னா நீங்களே கூட ஒரு அபிஷேகம் பண்ணும்போது நீ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஜலம் பண்ணும்போது நம்ம பண்ணும்பொழுதே நினைச்சுன்னு பண்ணோம், சிவபெருமானு எல்லாரையும் குளிர் வையுங்கோ அப்படின்னு சொல்லி நினைச்சுன்னு பண்ணா போதுமானது.
ம். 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 நேயர்களே, ஆக்சுவலாக agni natchathiram தொடர்பான பேசிக்காக ஏற்கனவே நாம வந்து டீட்டெயிலாக ஒரு எபிசோட் பேசியிருக்கோம்.
பண்ணிருக்கு.
அதோட லிங்க் வந்து உங்களுக்கு கீழேயே இருக்குது. அதை நான் வேணா முன்னாடி எடுத்து வைக்கிறேன், நீங்கள் அதுலேயும் பாருங்கள். அதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது, இந்த காலகட்டத்தில் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள் இருந்தால் உடனே கேளுங்க. என்னால் முடிந்த அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் ஐயா கிட்ட அதுக்கு வந்து விடை கேட்டு சொல்ல முடியுமோ அதை நான் உங்களுக்கு உடனே நான் தரேன். நான் இந்த எபிசோடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா நமஸ்காரம். நன்றி, நன்றி.
நமஸ்காரங்கள்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.